ஹலோ மக்களே, தமிழக முதல்வர் stalin உக்கு உடம்பு சரியில்லை. அவரால் நடக்க முடியவில்லை. கைகள் நடுங்குகின்றன. பிரேமலதா. தமிழ்நாடு அரசை கண்டித்து தேமுதிக சார்பில் மாவட்ட தலைநகரங்களில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திருவள்ளூரில் நடந்த ஆர்ப்பாட்டத்தில் தேமுதிக பொதுச்செயலாளர் பிரேமலதா கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய பிரேமலதா, தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு மிகப்பெரிய கேள்விக்குறியாக உள்ளது. மக்களுக்கு எந்த பாதுகாப்பும் கிடையாது. தமிழக மக்களும் தமிழ்நாடு எல்லா வகையிலும் பாதிக்கப்பட்டுள்ளது. ஆனால் முழு பூசணிக்காயை சோற்றில் மறைக்கும் வகையில் தமிழகத்தில் எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லாட்சி நடக்கிறது என்பது போல முதல்வர் மு.க. stalin பேசி வருகிறார். அது மட்டுமில்லை, வேட்டியும் சட்டையும் அணிவதுதான் முதல்வருக்கான அடையாளம். ஆனால் முதல்வர் மு.க. stalin பேண்ட் சட்டை போட்டுக் கொண்டு வருகிறார். அவரால் நடக்க முடியவில்லை. கைகள் நடுங்குகின்றன. அவருக்கு உடல்நல பாதிப்பு உள்ளது. கை நடுக்கம் தெரியக்கூடாது என்பதற்காக பேண்ட் பாக்கெட்டில் கைவிட்டபடி நடந்து வருகிறார். நல்ல உடல் ஆரோக்கியத்துடன் முதல்வர் இருந்தால் தான் மக்களுக்கு நல்லது செய்ய முடியும். ஆகவே மூத்த அமைச்சர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். அவர்களில் யாரையாவது துணை முதல்வர் பதவியை முதல்வர் மு.க. stalin வழங்க வேண்டும் என்று தெரிவித்தார். பகுஜன் சமாஜ் தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் உண்மை குற்றவாளிகளை கண்டறிய வேண்டும் என்று தெரிவித்த பிரேமலதா, அதற்கு சிபிஐ விசாரணை கண்டிப்பாக நடத்தப்பட வேண்டும். பட்டியலின மக்களுக்கு பாதுகாப்பாக இருப்போம் என்று திமுக பொய்யாக பேசி வருகிறது. ஒட்டுமொத்த பட்டியலின மக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் எதிரான ஆட்சியாகவே திமுக ஆட்சி இருக்கிறது என தெரிவித்தனர்.
மதியம் என்ன சாப்பாடு?
பட்ஜெட்டில் தமிழகத்திற்கான திட்டங்கள் இடம்பெறவில்லையே என்ற கேள்விக்கு, இது இந்தியா முழுவதற்கான பட்ஜெட். ஆகவே ஒவ்வொரு மாநிலத்திற்கும் என்று தனித்தனியாக சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்ட அனைத்து அம்சங்களும் தமிழகத்திற்கும் சேரும் என்று கூறினார். Thank you.